ajith இப்படி சொல்லுவாருன்னு சத்தியமா நினைக்கல. பல வருடம் கழித்து அந்த ரகசியத்தை சொன்ன sundhar c. இந்திய திரைப்பட உலகில் பிரபல இயக்குனர், எழுத்தாளர், நடிகர் மற்றும் தயாரிப்பாளராக இருந்து வருபவர்தான் sundhar c. இதுவரை sundhar c 30 திரைப்படங்களுக்கு மேல் இயக்கி கலைமாமணி என்ற உயரிய விருதையும் வாங்கியிருக்கிறார் என்பது மிகவும் சிறப்பான ஒன்று. sundhar c தொடக்கத்தில் இயக்குனரான மணிவண்ணனிடம் உதவி இயக்குனராகத்தான் பணியாற்றி வந்திருக்கிறார். அதன் பிறகு 1995ஆம் ஆண்டு முறைமாமன் என்ற திரைப்படத்தின் மூலம் முதன்முறையாக இயக்குனராக அறிமுகமானார். இந்த நிலையில் சமீபத்தில் அரண்மனை திரைப்படத்தினை வைத்து 3 பாகங்களை திரையில் வெளியிட்டு அதை சூப்பர் ஹிட்டாகவும் வெற்றி பெற வைத்தார். இந்த நிலையில் தற்போது sundhar c அவர்கள் அரண்மனை 3இன் தொடர்ச்சியாக தற்போது 4ஆம் பாகத்தையும் இயக்கி வந்தார். அந்த அரண்மனை 4ஆம் பாகமும் தற்போது திரையில் வெளியாகி நல்ல வரவேற்பையும் மக்கள் மத்தியில் பெற்று வருகிறது. இந்த நிலையில் அரண்மனை 4 திரைப்படம் தொடர்பாக பல பேட்டிகளிலும் அவர் கலந்து கொண்டு வருகிறார். அதில் சமீபத்தில் ஒரு பேட்டியில் நடிகர் அஜித்தை பற்றி தகவல் ஒன்றை கூறியிருக்கிறார். அது என்னவென்றால், 1999ஆம் ஆண்டில் ajith அவர்களை வைத்து உன்னை தேடி என்கின்ற திரைப்படத்தை sundhar c இயக்கினார். அப்போது அந்த திரைப்படத்தின் ஷூட்டிங்குக்காக 15 நாட்கள் ajith மற்றும் படக்குழுவுடன் இணைந்து நியூசிலாந்து நாட்டுக்கு சென்று படப்பிடிப்பை மேற்கொள்வதாக பிளான் செய்திருந்தார்களா. ஆனால் அப்போது ajith sundhar சியிடம் வந்து இந்த 15 நாள் ஷூட்டிங்கை எனக்கு 7 நாட்களில் முடித்து தர முடியுமா என்று கேட்டிருக்கிறார். ஏன் என்று sundhar c கேட்டபோது ajith கூறியிருக்கும் பதில் அனைவருக்கும் அதிர்ச்சி தரக்கூடிய வகையில் இருந்ததாம். அது என்னவென்றால், நடிகர் ajith பொதுவாகவே பைக், கார் போன்ற ரேஸில் அதிக அளவில் ஆர்வம் கொண்டவர் என்றும் நாம் அனைவரும் அறிந்திருப்போம். அதுவும் முன்பெல்லாம் அவர் ஏதாவது ஒரு ரேஸ் போன்றவற்றில் ஈடுபட்டு அதனால் ஏதாவது விபத்து ஏற்பட்டு அதற்காக சிகிச்சை மேற்கொண்டு வருவார். அதை போலத்தான் உன்னை தேடி எனும் திரைப்படம் ஷூட்டிங் நடந்து கொண்டிருக்கும் பொழுது அவருக்கு ஏதோ ஒரு முக்கியமான அறுவை சிகிச்சை நடக்க இருப்பதாகவும் அதற்காக ஒரு பெரிய மருத்துவரிடம் அப்பாயின்மெண்ட் வாங்கி இருப்பதாகவும் இந்த பெரிய மருத்துவர் விரைவில் ஓய்வு பெற இருப்பதாகவும் அதற்குள் தன்னுடைய ட்ரீட்மெண்ட்டை எடுத்துவிட வேண்டும் என்றும் ajith sundhar சியிடம் கூறியிருக்கிறார். பிளான் பண்ணியிருக்கும் 15 நாட்களில் 7 நாட்களுக்குள் ஷூட்டிங்கை முடித்து விட்டால் 8வது நாள் நான் இந்தியாவிற்கு சென்று அங்கு ஆபரேஷனை மேற்கொள்வேன் என்று கூறியிருக்கிறார். மேலும் இதனைத் தொடர்ந்து ஆபரேஷன் முடிந்த பிறகு என்னுடைய நிலைமை எப்படி இருக்கும் என்று எனக்கே தெரியவில்லை. நடக்க முடியுமா அல்லது படுத்த படுக்கையாகி விடுவேனா என்று கூட தெரியாமல் இருக்கிறேன். அதனால் எனக்குரிய காட்சிகள் அனைத்தையும் விரைவில் எடுத்து விடுங்கள் என்று sundhar சியிடம் கூறினாரா. இப்படி உடல்நிலை சரியில்லாததோடு அந்த திரைப்படத்தில் கடினமான காட்சிகளையும் நடித்து எந்த ஒரு இடத்திலும் முகம் சுளிக்காமல் சிரித்த முகத்துடனே இருந்தார். இது போன்று கடினமாக உழைத்ததால் தான் இன்று திரையுலகில் ஒரு பெரிய நடிகராக அவர் இன்றும் இருந்து வருகிறார். மேலும் அதிக ரசிகர்களையும் அவர் சம்பாதித்து வைத்திருக்கிறார் என்றும் sundhar c அதே பேட்டியில் கூறியிருக்கிறார்.